சங்கீதம் அதிகாரம் நூற்றி ஆறு வசனம் எட்டு. ஆனாலும் அவர் தமது வல்லமையை வெளிப்படுத்தும்படி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் அவர்களை ரட்சித்தார். இதற்கு மேல இருக்கிற வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அவங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்த அதிசயங்கள், கர்த்தர் அவங்களுக்கு பாராட்டின கிருபை நிமித்தம் செய்தவைகளை அவர்கள் நினையாமல் போனார்கள், அவர்கள் கலங்கம் பண்ணினார்கள். ஆனாலும் கர்த்தர் அவருடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படிக்கு அவருடைய நாமத்தின் நிமித்தம் அவர்களை ரட்சித்தார். பகைஞருடைய கைக்கு அவர்களை கர்த்தர் விலக்கி ரட்சித்தார். சத்ருவின் கைக்கும் அவை அவர்களை விலக்கி மீட்டார் அப்படின்னு பார்க்குறோம். நாம உண்மை இல்லாதவர்களாக இருக்கிறோம். ஆனா கர்த்தர் நம்ம வாழ்க்கையில உண்மை உள்ளவராகவே இருக்கிறார். அநேக நேரங்கள்ல நாம என்ன பண்றோன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. மற்றவர்களை மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா எப்படி நம்ம தவறு நமக்கு தெரிய வரும்? ஆமாங்க, நம்மளிடத்துல குறை இருக்கிறது. நமக்குள்ள மாற்றம் ஏற்படும் பொழுது நம்மளுடைய குடும்பங்கள்ல மாற்றம் ஏற்படும். மாறாத மனிதர்கள் மாறுவாங்க, மாறாத சூழ்நிலைகள் கூட மாறும். ஒரு நாளும் நம்ம ஏசப்பாவை கஷ்டப்படுத்துகிறவர்களாய் இருக்காம அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ நம்ம கொஞ்சம் பிரயாசப்படலாம். என்னைக்கு ஏசப்பாவுக்கிட்ட நன்மையை மட்டுமே எதிர்பார்த்து எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஏசப்பா நீங்க விரும்புகிற மாதிரி நான் மாறணும் ஏசப்பா. மற்றவர்களை பார்த்து இவங்களுக்கு நன்றி இல்லையே நன்றி இல்லையேன்னு சொல்ற நாங்க உங்களுக்கு நன்றி இல்லாதவர்களாக இருக்கிறோமே. எங்க வாழ்க்கையில நீங்க செய்த அதிசயங்கள், எங்க வாழ்க்கையில நீங்க பாராட்டின கிருபைகள், இதெல்லாம் நாங்க நினையாது இருக்கிறோமே. நாங்க கலகம் பண்ணுகிறவர்களாக இருக்கிறோமே. அது இல்லையே, இது இல்லையே, இப்படி இல்லையே, அப்படி இல்லையே, அது அப்படி இப்படின்னு எவ்வளவு குறை பேசுகிறவர்களாக நாங்கள் இருக்கிறோம். ஏசப்பா எங்களை மன்னிங்க ஏசப்பான்னு கேட்கலாமா? நன்றியுள்ள ஒரு இருதயத்தை எங்களுக்கு தாங்க ஏசப்பான்னு கேட்கலாமா? ஒவ்வொரு நாளும் ஏசப்பா நமக்கு செய்கிறது ரொம்ப அதிசயமானவைகள். ஸோ ஏசப்பா நீங்கள் எனக்கு செய்கிற ஒவ்வொன்றுக்காகவும் உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. உங்களுடைய ஏக்கங்கள், மன விருப்பங்கள் எல்லாவற்றையும் கண்டிப்பாக ஏசப்பா நிறைவேற்றுவாங்கங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய பகைஞருடைய கைகளுக்கும் உங்களுடைய சத்துருடைய கைகளுக்கும் கர்த்தர் விலக்கி ரட்சித்து விலக்கி மீட்டு கொண்டார். உங்களை அநேக ஆபத்துக்களிலிருந்து கர்த்தர் பாதுகாத்திருக்கிறார். நன்றி உள்ளவர்களாக இருக்கலாம். உங்கள் இருதயத்தின் விருப்பங்கள், மன விருப்பங்கள் எல்லாவற்றையும் ஏசப்பா கண்டிப்பாக சீக்கிரத்தில் நிறைவேற்றுவாங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.